நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்களை சந்தித்து வந்திருக்கிறார் திரு சீமான். கடந்த ரெண்டு நாட்களாக ஒட்டுமொத்த திராவிடிய ஊடகங்களும் மக்களிடத்திலே கடத்த நினைக்கிற செய்தி இதுதான். எங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இது போல எச்சையான வேலைகள் செய்து ஊடகம் நடத்தி உடம்ப வளர்க்கறதுக்கு பதிலா வேற ஏதாவது ஊருக்கு போற வேலையை பார்க்கலாம் இல்லையா? வாருங்கள் பேசுவோம். நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெரு நெருப்பு பரவட்டும். நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி nirmalasitharaman அவர்கள் கடந்த மூன்று நாளைக்கு முன்பாக தமிழ்நாட்டில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்து சென்னையில ஒரு தனியார் விடுதியில தங்கியிருந்தாங்க. அப்படி தங்கியிருந்த திருமதி nirmalasitharaman அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருக்கிறார். வருகின்ற காலத்தில் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க நினைத்து செய்திகளை கசிய விட்டது. ஆம், வழக்கம் போல திராவிடர்களின் எடுப்பாக இருக்கக்கூடிய சன் நியூஸ், புதிய தலைமுறை போன்ற செய்திகள் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. புதிய தலைமுறைன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக புரளி தலைமுறை, புரட்டு தலைமுறைன்னு ஏதாவது பேர் வச்சிருந்திருக்கலாம். அந்த அளவிற்கு ஒரு குறைந்தபட்ச ஆதாரம் கூட இல்லாமல் நாங்க கேட்கறது என்னன்னா, ஒரு நாட்டினுடைய, அதுவும் ஒட்டுமொத்த இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவரை சந்திப்பது என்பது அவ்வளவு எளிமையானது அல்ல. அதுக்கு நிறைய புரோட்டோகால் உண்டு, நிறைய மரபுகள் உண்டு. அது அரசால் ஆவணப்படுத்தப்படும், அது வந்து பதிவு செய்யப்படும். அண்ணன் சீமான் மட்டுமல்ல, வேறு எவர் சென்று சந்தித்திருந்தாலும் அந்த சந்திப்பு கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்கும். குறைந்தபட்சம் அத்தனை பெரிய தனியார் விடுதியில் ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லையா? எல்லாவற்றிற்கும் மேலாக அமைச்சர்களை சந்திக்க போகின்ற போது அங்கு புகைப்படம் எடுப்பது, அதை பதிவு செய்வது முறைப்படியான ஒன்று. இதில் ஏதாவது ஒன்றாவது ஒரு ஒரு ஆதாரத்திற்கு வெளி வந்திருக்கிறதான்னு கேட்டா இல்ல. சரி, இந்த செய்தியை சொன்னாங்களே, அந்த மே மேல சொன்ன அந்த ரெண்டு ஊடகங்கள் இந்த செய்தியை பதிவு செஞ்சாங்க இல்லையா? பதிவு செய்யும் போது குறைந்தபட்சம் இது போல இது போல சந்தித்திருப்பதாக ஒரு தகவல் வருகிறது அப்படின்னு கூட சொல்லல. என்ன சொல்லிட்டாங்கன்னா, சந்தித்தது உண்மைதான், ஆம் சந்திப்பு நடந்திருக்கிறது அப்படின்னே சொல்லிட்டாங்க. இவ்வளவு உறுதியாக சொல்லுகின்ற ஊடகங்கள் இப்ப ஒட்டுமொத்த நாம் தமிழ் கட்சிக்காரர்களும் பொதுமக்களும் செருப்பை கையில் தூக்கி கொண்டு இப்ப ரெண்டு ஊடகத்தையும் அடிக்கிறப்ப குறைந்தபட்சம் அதற்காகவாவது ஒரு ஆதாரத்தை காட்ட வேண்டாமா? உங்களுக்கு இந்த ஊடகங்களுக்கு இந்த செய்தியை தந்த உங்களுடைய அந்த அந்த பத்திரிகையாளர் யாரு? அந்த பகுதியின் பத்திரிகையாளர் யாரு? அவர் ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுத்திருக்க வேண்டும் இல்லையா? அதை வெளியிட்டார்களா என்று கேட்டால் இல்லை. இந்த திராவிட கும்பல் இப்போது மட்டுமல்ல, காலங்காலமாக இதே வேலையத்தான் செஞ்சுட்டு வருது. என்னன்னா, அவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ, எதிராளி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அப்படி இல்லை என்று சொன்னால் அப்படித்தான் இருப்பதாக ஒரு பிம்பத்தை வந்து இந்த மக்களிடத்தில் கட்டமைக்கின்ற வேலையை காலங்காலமாக திராவிடம் செஞ்சுட்டு வருது. அதனுடைய நீட்சியாகத்தான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பதினாறு தொட்டு பத்தொன்பது தொட்டு இருபத்தொன்னு தொட்டு இப்போது இருபத்தி நாலு முடிந்து ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த முறை நாம் தமிழர் கட்சி கூட்டணி தான்ப்பா, அண்ணன் சீமான் பேசிவிட்டார், அந்த கட்சியோடு கூட்டணி, இந்த கட்சியோடு கூட்டணி என்று தனி பெரும்பான்மையாக, தனித்த ஆளுமையாக ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்வைத்து வளர்ந்து வருகின்ற நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் தொடர்ச்சியாக ஒரு நம்பிக்கை தன்மை அற்ற ஒருவராக அண்ணன் சீமானை வந்து காட்சிப்படுத்தப்பட வேண்டிய தேவை இந்த திராவிடத்திற்கு இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியான வேலையாகத்தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். நாங்க என்ன பதிவு செய்யறோம்னா, அண்ணன் சீமான் ஏற்கனவே இதற்கு பதில் சொல்லிவிட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒருவேளை அம்மா nirmalasitharaman சந்திச்சிருந்தேன் அப்படின்னா, ஆமாடா சந்திச்சேன், இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு நான் கேட்டுருவேன், அதனால் இந்த செய்தி பொய்யான செய்தி என்று பதிவு செய்திருந்தார். நாங்களும் பதிவு செய்வது அதைத்தான். சந்திப்பதாக சந்திப்பதாக இருந்திருந்தால் இந்த மற்றவர்களை போல இங்கிருந்து ஒரு கார்ல போய் அங்கிருந்து வேற ஒரு கார்ல போய் சட்டையை மாத்திக்கிட்டு மேல முக்காடு போட்டுக்கிட்டு அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு போக வேண்டிய தேவையோ பழக்கமோ அண்ணன் சீமானுக்கு ஒருபோதும் கிடையாது. கடந்த காலத்துல ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சுட்டு வந்தப்ப பெரிய சர்ச்சையானது, பேசு பொருளானது. அண்ணன் சீமான் நினைத்திருந்தால் அதை தனிப்பட்ட முறையிலேயே அதை சந்திச்சிருந்து சந்தித்திருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் அப்படி அல்ல. ஆம், நான் திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தேன், நாங்கள் இன்னதான் பேசிக்கொண்டோம் என்று சந்தித்த புகைப்படங்களை எல்லாம் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயே வெளிப்படையாக வெளியிட்டவர் அண்ணன் சீமான். ரஜினிகாந்தை சந்திச்சுட்டு வந்து வெளிப்படையாக வெளியில பிரஸ் மீட் கொடுத்தாரு. ஆமா, நான் சந்திச்சுட்டு வந்தோம், நாங்க இதைத்தான் பேசணும்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். அப்படிப்பட்ட அந்த அந்த தெம்பும் திறமையும் கொண்ட அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை சந்தித்திருந்தால் ஆமா சந்திச்சிருன்னு சொல்லியிருக்க போறாரு. இது இது ஒரு பதில். அதை தாண்டி தம்பிகள் எங்களுடைய சில பேருடைய கேள்வி என்னன்னா, இப்ப சந்திச்சிருந்தா தான் என்னடா தப்பு? என்ன தப்பு? தனிப்பட்ட அண்ணன் சீமான் வெறும் தனிப்பட்ட ஒரு சாதாரண மனிதர் அல்ல. மாறாக இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட த ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நாட்டின் நிதியமைச்சரை சந்திச்சு பேசுவது என்ன தவறான ஒன்றா? தவறானதா? ஒருவேளை சந்திச்சிருந்தாலும் என்ன தவறு? சந்தித்திருந்தால் பேசியிருந்திருக்கலாம். ஆம், பொருளாதாரத்தை படித்த அண்ணன் சீமான் அவர்கள், பொருளாதாரம் பற்றி தன் தம்பிகளுக்கெல்லாம் வகுப்படுக்கின்ற அண்ணன் சீமான் அவர்கள் நிதியமைச்சரை சந்தித்திருந்தால் பொருளாதாரம் பற்றி பேசியிருப்பார். அதுல என்ன பிரச்சனை? ஜிஎஸ்டியினால் வரக்கூடிய கொடுமைகள் பற்றி பேசியிருப்பார், நீட்டு தேர்வு சிக்கல்களை பற்றி பேசியிருப்பார், கச்சத்தீவினுடைய தேவை பற்றி பேசியிருப்பார், கடந்த கால சிக்கல்களை பற்றியெல்லாம் தமிழ்நாடு மக்கள் வஞ்சிப்பதை பற்றியெல்லாம் நிதியமைச்சரிடத்திலே பேசியிருப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திமுக செய்கிற திருட்டுத்தனங்கள், ஊழல்கள், லஞ்சங்கள், இந்த டாஸ்மாக்ல இன்னைக்கு வந்து ஆயிரம் கோடின்னு செய்தி வெளிவருகிறது இல்லையா? இது போல ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன ஊழல் நடந்திருக்கிறது என்பதை ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் அமைச்சராக இருக்கக்கூடிய nirmala சீதாராமனிடத்திலே பேசுவதற்கு முகாந்திரம் இருக்கிறதா இல்லையா? சந்தித்து பேசுவது முறையானதா இல்லையா? அதுல எந்த தவறுமே இல்லையே. அப்ப சந்திக்காத ஒருவரையே சந்தித்து விட்டார் சந்தித்து விட்டார் என்று சொல்லி ஒரு பிம்பத்தை இந்த திராவிட கும்பல் கட்டமைக்க நினைக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் தான் சமூக நீதி பேசுகிறோம், சனாதனத்தை நாங்கள் தான் வீரியமாக எதிர்க்கிறோம் என்று சொல்லுகின்ற திமுகவின் வரலாறை பார்த்தால் தெரியும். கடந்த காலத்துல இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மத்தியில வந்து வாஜ்பாயினுடைய ஆட்சியை பதிமூன்று மாதத்தில் கவிழ்த்த போது, தேர்தல் வந்த போது உடனடியாக உள்ள போய் முட்டு கொடுத்து ஐந்தாண்டு காலம் நிரந்தரமாக இந்த பா பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டு கும்பல் பாஜக இந்திய நாட்டை ஐந்தாண்டு காலம் முழுமையாக ஆண்டதற்கு துணையாக முட்டு கொடுத்து கூட்டணி ஓட்டு நின்றது உங்கள் திமுக. இதையும் நாங்க சொல்லல, திமுகவினுடைய மேடையிலேயே மரியாதைக்குரிய திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞருடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவில் வந்து பாஜகவை சேர்ந்த ராஜ்நாத் சிங் நன்றி சொன்னார். எப்படி தெரியுமா சொன்னார்? கடந்த காலங்களில் எங்கள் பாஜகவினுடைய ஆட்சி ஒரு முழுமையான ஆட்சியை தர முடியாமல் நாங்கள் பாஜக தத்தளித்து நின்ற போதே திமுக தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஐந்தாண்டு காலம் முழுமையான ஆட்சி செய்வதற்கு திமுக உதவியாக இருந்தது. அந்த நன்றி கடனை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்று நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் பேசினார். அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரே ஒரு உதாரணம், ஒரு ஏதாவது ஒரு சின்ன கட்சியில ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி போட்டு ஒரு ஐந்தாண்டு காலம் அவரால் சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக பதவி வகிக்க முடியும் என்று சொன்னால், அந்த அஞ்சு வருஷத்துல அவர் அந்த அவருடைய தொகுதியை சுற்றி குறைந்தபட்சம் ஒரு பத்து தொகுதிகள்ல அவர் மாவட்டத்துல அவர் சார்ந்த கட்சியை கட்டமைக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். முடியும் இல்லையா? ஒரு சாதாரண எம்எல்ஏ ஒருத்தர் ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி போட்டு அஞ்சு வருஷம் வெறும் எம்எல்ஏ பதவியை வச்சே அவர் கட்சியை ஒரு மாவட்டத்துல கட்டமைக்க முடியும் என்று சொன்னால், ஆளுகின்ற பாஜக அஞ்சு வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவையே ஆண்டது, ஆண்டதற்கு உதவியாக இருந்தது திமுக. அந்த ஐந்தாண்டு காலத்தில் தான் இந்தியா முழுவதும் ஆர் எஸ் எஸ் கடை பரப்பியது, வேர்விட்டு விருட்சமாக பாஜக இந்தியா முழுவதும் வளர்ந்தது. அந்த ஐந்தாண்டு காலகட்டம் தான். அதற்கு துணையாக நின்றது திமுக. நீங்கள் எல்லாம் இந்த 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 பிரச்சனையை பற்றி பேசலாமா? இன்னும் அடுக்குனா அடுக்கிட்டே போகலாம். மரியாதைக்குரிய வேதாரண்யம் தொகுதியினுடைய வேட்பாளர் எங்கள் அன்பு சகோதரன் இளைஞர் பாசறை இரும்பு நாயகன் சகோதரன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் தான் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, யார் பாஜகவின் பீட்டிங். அதை வாங்கி படிச்சு பாருங்க, தெளிவாக அத்தனையும் ஆதாரபூர்வமாக அதுல செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. அதனால இது போன்று இது போன்று அண்ணன் சீமானை ஏதாவது ஒரு கூட்டணியில் தள்ளுவதற்கு முயற்சிப்பது, அல்லது கடந்த காலத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு முரட்டு சுபாவம் கொண்டவர், அவர் குடிகாரர் என்பது போல ஒரு பிம்பத்தை சித்தமி சித்தரித்து தேமுதிகவை காலி செய்ததை போல அண்ணன் சீமான் அவர்கள் நம்பிக்கை தன்மையற்றவர், அவர் தனித்தே நிற்க மாட்டார், வருகின்ற காலங்களில் கூட்டணி போடுவார், பார்த்தீர்களா பார்த்தீர்களா, இது போன்ற வேலையை எல்லாம் திராவிடம் தன் ஊடகத்தை வைத்துக் கொண்டு எந்த வகையில் செய்தாலும் அதை நாம் தமிழர் கட்சி முறியடிக்கும். காரணம், எங்கள் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற என்ற அரசியல் புரிதலோடு தான் இந்த பிரச்சனையை கடக்க வேண்டியிருக்கிறது. எனவே வருகின்ற காலத்தில் இது போல வந்தாலும் அதையும் எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.